Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உடச்சி விட்ட முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்ல சைடிஷாக இருக்கும். இதோட டேஸ்ட்டு கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். அந்த முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை தோல் உரித்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் தக்காளியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு தேவையான ஒரு ஜாரை எடுத்துகிட்டு என் ஒரு கை அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 6 பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றிருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறமா ஜாரில் கொஞ்சம் தேங்காய் ஊட்டியிருக்கோம், அதுலேயும் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை நம்ம இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நான் குழம்புக்காக 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம கொஞ்சம் உப்பு அதிகமாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா முட்டை உடச்சி ஊற்றுறதுனால கொஞ்சம் அதிகமாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துட்டு இந்த சமயத்தில் நான் ஒரு 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை உடச்சி ஊற்றும் போது தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் முட்டை உடச்சி ஊற்றுறதுனால தண்ணி வற்றிட்டே தான் இருக்கும், குழம்பு கட்டியாக தான் இருக்கும். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா கிளறாமல் அப்படியே ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. 5 நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணி முட்டையை திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க.
அவ்வளோதாங்க, 5 நிமிஷம் ஆகிட்டு முட்டையெல்லாம் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துட்டு இந்த சமயத்தில் என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, உடச்சி விட்ட முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, பூரி, தோசை, பரோட்டா, சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.